வணக்கம், என் பேர் பிரபு. நாங்கள் சென்னம்பட்டி கிராமம் இலுப்புலி வில்லேஜ் பக்கத்தில் இருக்கிற வெள்ளக்காடு டு ரெட்டிப்பாளையம் சைடில் தோட்டம் வச்சுருக்கோம். இங்கே போன வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாழை போட்டோம். காடு சரி பண்ணதுக்கப்புறம், லெவல் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விவசாயம் பண்ணும்போது இந்த காட்டில் பெருசாக எங்களால் எந்த அவுட்புட்டும் எடுக்க முடியல மித்த க்ராப்பில். ஸோ வாழை போட்டு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் டிமேக் பற்றி கேள்விப்பட்டோம். ஸோ டிமேக் இருக்கிற தைரியத்தில் நாங்கள் வந்து எல்லா ஃபெர்டிலைசர் லைக் KC1, KC3, KC5, அது இல்லாமல் L8, ஜிசெட், ஈகோவிகர், ஆக்சிஸ், இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு வந்து பயிரோட க்ரோத்தும் நல்லா இருந்தது. அதோட அவுட்புட்டும் வந்து எங்களுக்கு ஆவரேஜ் இந்த மண்ணில் எந்த க்ராப் மித்த க்ராப் போட்டு எந்த அவுட்புட்டும் வராத போது இந்த டிமேக் ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நாங்கள் பண்ணப்போ வாழையில் வந்து எங்களுக்கெல்லாம் ஆவரேஜாக வந்து 13.5 kgsக்கு மேலே எங்களால் ஒரு தாரோட வெயிட் எடுக்க முடிஞ்சது. அதே மாதிரி ரெகுலராக வந்து சுரேந்தங்கிற அக்ரி அட்வைசர் வந்து ரெகுலராக விசிட் பண்ணுறாரு. நம்மளுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் ஃபோன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் கான்டாக்ட் பண்ணால் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சாலும் உடனுக்குடனே வந்து அட்வைஸும் கொடுக்குறாரு. அதுக்கான ரெமிடியேஷன் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் கூப்பிடலனாலும் அவங்க ரெகுலராக வந்து பார்த்துட்டு என்ன கொடுக்கணும், என்ன ஸ்கெடியூலில் உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கரெக்டாக கொடுக்குறாங்க. எங்களுக்கும் ஆஸ் எ விவசாயி எங்களுக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப அசிடிக் நேச்சர் இல்லாதனால சாயிலோட தன்மையும் மாறாமல் க்ரோத்தும் நல்லா கொடுக்குது, அவுட்புட்டும் நல்லா கொடுக்குது. ஸோ நான் நிறையா பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த வருஷம் நாங்கள் வந்து திரும்ப வாழை போட்டிருக்கோம். டிமாக் அக்ரோவோட ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. ரிசல்ட் நல்லா இருக்குது. ஸோ அந்த தைரியத்தில் செகண்ட் டைமும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வணக்கம்.